குமாரிடம் கேட்கலாம். சுகந்தகுமார் வணக்கம், இது பற்றிய விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரியா. சென்னை அமைந்தகரையில் உள்ள தனியார் மண்டபத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தலைமையில் பாஜக மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட தலைவர்கள் ஆலோசனை கூட்டமானது தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. மக்களவைத் தேர்தல் தொடர்பாகவும் தமிழகத்தில் வாக்கு பூத் ஏஜென்ட்டுகள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது குறித்தும் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் அறுபத்தி ஏழு நாடாளுமன்ற மைய குழுவினரும் அறுபத்தி ஆறு மாவட்ட தலைவர்களும் முப்பத்தி ஆறு அணிகளின் மாநில அணி பிரிவு தலைவர்களும் அறுபத்தைந்து மாநில நிர்வாகிகளும் பங்கேற்று உள்ளனர். அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் நடந்து முடிந்த இந்த மக்களவைத் தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை என்பது ஜூன் நான்காம் தேதி நடைபெற இருக்கிறது. இதனையொட்டி மக்களவைத் தேர்தல் தொடர்பாகவும் தமிழகத்தில் வாக்கு எண்ணிக்கையின் போது பூத் பூத் ஏஜென்ட்டுகள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது குறித்தும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் முக்கிய முடிவு எடுக்கப்பட உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் சற்று நேரத்துக்கு முன்பாக கூட ஆஹ் பாண்டிச்சேரி மற்றும் கவுண்டர்களும் இந்த கூட்டத்தில் பங்கேற்று இருக்கிறார். பிரியா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுகந்தகுமார்.